Agananuru padal. குறிஞ்சி வேலனின் வெறியாட்டு. திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறிச் சிறைப்புறமாகத் தலைமகள் தோழிக்குச் சொல்லியது, தோழி தலைமகட்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: ஊட்டியார். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழி. அம்ம வாழி தோழி நம் மலை. அமை அறுத்து இயற்றிய வெவ் வாய்த் தட்டையின். நறு விரை ஆரம் அற எறிந்து உழுது. உளை குரல் சிறு தினை கவர்தலின். கிளை அமல். பெருவரை அடுக்கத்துக் குறிஇ ஒப்பி. ஓங்கு இருஞ் சிலம்பின் ஒள் இணர் நறுவி. வேங்கை அம் கவட்டிடை நிவந்த இதனத்து. பொன் மருள் நறுந் தாது ஊதும் தும்பி. இன் இசை ஓரா இருந்தமாக. அமை இயர் ஓதி மட நல்லிரே. நொவ்வு இயர் பகழி பாய்ந்தென. புண் கூர்ந்து. எவ்வமொடு வந்த உயர் மருப்பு உறுத்தல் நும். புனத்துழிப் போகல் உறுமோ மற்று என. சினவு கொள் ஞமலி செயிர்த்துப் புடை ஆட. சொல்லிக் கழிந்த வல் விற்காலை சாந்து ஆர் அகலமும் தகையும் மிக நயந்து. இங்கு நாம் உழக்கும் எவ்வம் உணராள். நன்னர் நெஞ்சமொடு மயங்கி வெறி என. அன்னை தந்த முது வாய் வேலன். எம் இறை அணங்கலின் வந்தன்று. இந் நோய் தனி மருந்து அறிவல் என்னுமாயின். வினவின் எவனோ மற்றே அகனல் சின. மையல் வீழ மெய் உளம் போக. உட்டி என்ன ஊன் புரள் அம்பொடு. காட்டு மான் அடி வழி ஒற்றி. வேட்டம் செல்லுமோ நும் இரை எனவே. தோழி, நம் மலையில் நடக்கும் சில விஷயங்களைப் பார். மூங்கிலை வெட்டி, சூடான வாயைக் கொண்ட தட்டைகளைச் செய்து, நறுமணமான சந்தன மரங்களை வெட்டி சாய்த்து, உழுத நிலத்தில் விளைந்த சிறிய தினைப் பயிர்களைக் கிளிகள் விரட்டுகின்றன. பெரிய மலைச் சரிவில் உள்ள பாறைகளில் குருவிகளை விரட்டுகிறார்கள். உயரமான மலையில், பிரகாசமான பூங்கொத்துகளையுடைய வேங்கை மரத்தின் கிளையிலுள்ள பரணில், பொன் போன்ற மகரந்தத்தை வண்டுகள் உறிஞ்சிக் கொண்டிருக்கும் இனிய ஓசையை நாம் கேட்டுக் கொண்டிருந்தோம். அப்போது, கருமையான கூந்தலை உடைய இளம் பெண்களே, விரைவான அம்புகள் பாய்ந்து புண்களுடன் வலியால் வந்த ஆண் யானை உங்கள் தினைப்புனத்தில் வருமோ என்று வில்லாளன் ஒருவன் கேட்டான். அவனது தோற்றமும் மார்பில் சந்தனமும் பூசியிருந்த அழகும் நம்மை மிகவும் கவர்ந்தது.
ஆனால் நம் அன்னை நாம் அனுபவிக்கும் காதலைப் புரிந்து கொள்ளாமல் வேலனை அழைத்து வந்து தெய்வத்தின் கோபத்தால் இந்த நோய் வந்துள்ளது, அதற்கு மருந்து தெரியும் என்கிறாள். நாம் அவரிடம் உங்களுடைய தெய்வம் நெருப்பு போன்ற கோபத்தையுடைய யானையின் உடலில் அம்புகளைப் பாய்ச்சி காட்டு மான்களின் அடிச்சுவடுகளை தேடி வேட்டைக்குச் செல்லுமோ என்று கேட்டால் என்ன சொல்வார்? இது தலைவியின் கூற்றாக தோழியிடம் தன் காதலைப் பற்றியும் அதனால் வீட்டில் ஏற்படும் குழப்பங்களைப் பற்றியும் கூறுவதாக அமைந்துள்ளது. தோழி நம் மலையில் தினைப்புனம் காக்கையில் வேங்கை மரத்தில் தும்பி இசைக்க தலைவன் வந்து மானை வேட்டையாடச் சென்றானோ என்று கேட்கிறான். ஆனால் அன்னை வேலனை அழைத்து வந்து இது அணங்கின் செயல் என்கிறாள். வேலன் தணிக்கும் மருந்து செய்வதாகக் கூற தலைவன் வேட்டைக்குச் சென்றானா என்று வினவலாமா? தலைவனின் சாந்தம் நிறைந்த மார்பையும் அழகையும் விரும்பும் அன்னை நாம் படும் துயரை உணரவில்லை.